மலேசியாவில் பல கடைகள் வாசலில் பார்த்தோம்னா தண்ணி பைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி லாக்கு போடுவாங்க. ஆமாம், மலேசியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி லாக்கெலாம் பார்த்துருக்கேன், வேறு எங்கேயும் பார்த்தது இல்லைண்ணா. ஏன் இந்த மாதிரி லாக்கு போடுறாங்கன்னா, கரண்ட்டுக்குன்னு தனியாக பில் வர மாதிரியே தண்ணிக்கு தனியாக பில் வரும். அதனால தான் கடைக்கு வெளியில் உள்ள பைப்பில் வந்து இந்த மாதிரி லாக்கு போடுறாங்க. லாக்கை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு திண்டுக்கல் போட்டு சொல்லி விட்ருவாங்க. சும்மா சொல்லக்கூடாது, பைப்புக்கு நல்ல ஒரு சேஃப்டியான லாக்காக தான் இருக்குது. ஆமாம், பைப்புக்கு மண்டையில் ஒரு கொண்டை முளைச்ச மாதிரி இருக்குது. ஆமாம், இது வந்து கண்டிப்பாக வந்து சைனீஸோட கண்டுபிடிப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்குதா? இது மாதிரி நம்ம ஊரில் இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். பிணைங்களை வந்து ஸ்டால் கடை, ஒரு வண்டி கடை மாதிரி உள்ளது தான். சீனர்களோட கோப்பி கடை. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கோப்பி கடை வந்து எப்படின்னா ரோடோரமே வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கு எப்படி சேஃப்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். சாதாரண தகர சீட்டு தான். அந்த தகரத்தை வந்து அதில் வந்து வீல் மாட்டி விட்டு அதை வந்து அழகாக தள்ளிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. கோப்பி கடை முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அதை என்ன செய்கிறாங்கன்னா ரோட்டு ஓரமாகவே அவங்க தள்ளிட்டு போகாமல் ரோட்டு ஓரமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சீட்டு, அந்த சீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம என்ன செய்கிறாங்கன்னா அந்த வண்டி, அவங்க டேபிள், சேர்ஸு, மற்ற மற்ற சாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா இன்னொரு அந்த தகர சீட்டு அதில் வந்து வீல்லாம் போட்டு அதை இழுத்துட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டையும் ஒன்றா சேர்க்குறாங்க. எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு ஒன்றா சேர்த்து அதில் அழகாக வந்து லாக் போட்டுறாங்க பாருங்கள். அழகாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி அதை வந்து சாத்துற மாதிரி அழகாக பிளான் பண்ணி சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஐடியா வந்து நீங்களும் உங்களோட கடைகள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஐடியாவாக இருக்குது பாருங்கள்.